அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். இறைவா, உன்னுடைய படைப்பில் மலைகளை காட்டிலும் கடுமையானது ஏதேனும் உண்டா என்று மலக்குகள் அல்லாஹ்விடம் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ், ஆம், இரும்பு மலைகளை காட்டிலும் கடுமையானதாக இருக்கிறது. அப்படியென்றால் இரும்பு மலையை தகர்க்கின்றது என்றான். மீண்டும் மல மலக்குகள், இறைவனே, உன்னுடைய படைப்பில் இரும்பை காட்டிலும் கடுமையானது வேறு ஏதாவது உண்டா என்று வினவ, அதற்கு அல்லாஹ், ஆம், நெருப்பு இரும்பை காட்டிலும் கடுமையானதாக உள்ளது. எப்படியெனில் நிரு நெருப்பு இரும்பை உருகச் செய்து விடுகிறது என்று விடை சொன்னான். மீண்டும் அம்மலக்குகள், இறைவனே, நெருப்பை காட்டிலும் கடுமையானது வேறு ஏதேனும் உண்டா என்று கேட்டார்கள். இறைவன், ஆம், தண்ணீர் நெருப்பின் மீது வெற்றி பெறுகிறது, அது அதனை அணைத்து குளிரச் செய்து விடுகிறது என பகிர்ந்தான். பின்பு மலக்குமார்கள், நாயனே, உன் படைப்பில் நீரை விட கடுமையானது ஏதேனும் உண்டா என கேட்டனர். அதற்கு அல்லாஹ், ஆம், காற்று நீரின் மீது வெற்றி பெறுகிறது, அது நீரை அசையச் செய்து இயக்கத்தில் வைக்கிறது என்று கூறினான். மீண்டும் மலக்குமார்கள், எங்களுடைய இறைவா, காற்றை காட்டிலும் கடுமையானது வேறு ஏதேனும் உண்டா என்று வினவ, அதற்கு இறைவன், ஆம், தான தர்மம் செய்கின்ற ஆதமுடைய மக்கள் இருக்கின்றனர். அதாவது தங்களுடைய இடதுகை தெரியாமல் வலகையால் தான தர்மம் செய்கின்றவர்கள் என்று அல்லாஹ் கூறினான். எல்லாவற்றின் மீதும் மாபெரும் வெற்றி பெறுகின்றார்கள். எல்லா படைப்பினங்களை காட்டிலும் அல்லாஹ் சொன்ன வார்த்தை தான தர்மங்கள், நற்செயல்கள். இதன் மூலமாக அல்லாஹ் எவ்வளோ பெரிய சிரமம் நமக்கு தந்தாலும் அதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற முடியும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் விளங்கப் பெறுகிறோம்.